அன்பிற்கினிய புறா வளர்ப்பு ரசிகர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Reo Suriyan. பந்தய புறாவின் மூக்கை பற்றி இன்றைக்கு பார்ப்போம். அதற்கு முன்கட்டமாக ஒரு முக்கிய விவரத்தை இங்கே சொல்லியாக வேண்டிய நிலையில் இருக்கிறேன். பந்தய புறா அதிக சகிப்புத்தன்மை கொண்டதாக இருந்தால் மட்டுமே புறா அதனுடைய பந்தய வெற்றியை நெருங்க இயலும். அதுக்கு அடுத்தபடியாக புறா உடல் நோய் என்பது இல்லாமல் இருக்க வேண்டிய நிலையிலும், எதிர்ப்பு சக்தி அதிகமாக கொண்டதாக இருக்கும் நிலையிலும் அப்புறா இருந்தால் மட்டுமே தன்னுடைய வெற்றியை நிலைநாட்டி கொள்ள இயலும். வானில் பந்தய புறா பறக்கும்போது முக்கியமாக வழி செலுத்துதலுக்கான ஒரு காரணியாக புறா மூக்கு அதற்கு பயன்படுகிறது. வானில் புறா பறக்கும் பொழுது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கருவியாக புறாவுடைய மூக்கு, அதாவது அதன் கட்டித்தன்மை பயன்படுகிறது. வெளி உலகத்தை வலுவாக உணர்தல், கடுமையான சூழல்களை வானத்தில் எதிர்கொள்ளும் பொழுது திறன்மிக்க ஒரு கருவியாக இந்த பெரிய மூக்கு கொண்ட புறாக்கள் அதிகமாக தன் செயல்திறனை காண்பிக்க இயலும். அதிக காற்றோட்டத்தை நேரடியாக சுவாசிக்க, காற்று சுவாச குழாய்க்குள் நுழைவதை சீர் செய்து உள்ளே அனுப்ப இந்த பெரிய மூக்கு கொண்ட புறாக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. சிறிய மூக்கு கொண்ட புறாக்களும் நன்றாகவே பறக்கும். அதனுடைய நாசி துவாரம் என்பது சீரமைக்கப்பட்ட ஒரு வடிவத்தில் இருந்திட்டால் மிக சிறப்பாக அமையும், நன்கு பறக்கவும் செய்யும். இந்த தகவலுடன் இன்றைய பதிவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் தொடர்வோம்.